Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கார்த்திகை பொரி எப்படி செய்கிறது. கார்த்திகை பொரிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் வந்து அவல் பொரி தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இந்த டம்ளருக்கு நாலு டம்ளர் அவல் பொரி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வந்து வெல்லம், ஒரு அரை டீஸ்பூன் வந்து சுக்கு பொடி, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காவை பல்லா நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு பொட்டுக்கடலை. அடுப்பில் தாளிப்பு கரண்டி போட்டிருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் போட்டுக்கிறேன். நல்லா வேகட்டும். இப்போ பொன்னிறமானவொன்னு காமிக்கிறேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் பொட்டுக்கடலையும் லேசாக போட்டுட்டு, ஏற்கனவே அது வறுத்தது தான், அதனால் லைட்டாக கொஞ்சம் கிறிஸ்பி ஆகட்டுங்கிறதுக்காக இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். நம்ம அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். இந்த பொரி வந்து ஏற்கனவே வந்து கிறிஸ்பியாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு தடவை லேசாக சூடு பண்ணிட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணால் சரியாக வரும். லைட்டாக சூடு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். சூடானோன்னு நான் காமிக்கிறேன். கை பொறுக்கிற அளவு இருந்தால் கூட போதும்.
நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். அடுப்பில் சாஸ்பேன் போட்டிருக்கேன். இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துடலாம். இதுக்கு கால் கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். அது இந்த டம்ளருக்கு கால் டம்ளர். கரைஞ்ச உடனே காமிக்கிறேன். வடிகட்டிட்டு தான் நம்ம திரும்ப பாகு எடுக்கணும். நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டி இதே பாத்திரத்திலே ஊற்றிக்கலாம். நான் வடிகட்டிட்டு காமிக்கிறேன். பாத்திரத்தை கழுவிட்டேன். வடிகட்டின வெல்லத்தை இதுலேயே சேர்த்துட்றேன். வெல்லம் கொதிச்சு வரட்டும், காமிக்கிறேன். வெல்லம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். அந்த பா இதில் தண்ணி வச்சுருக்கேன், விட்டு பார்க்கலாம். எடுக்க வரணும். கரையுது பார்த்திங்களா? நான் அடுத்த ஸ்டேஜில் பார்ப்போம். கொஞ்சம் கரையை தான் செய்யுது. இப்போ பாருங்கள், எடுக்க வருது பார்த்தீங்களா? எடுக்க உருட்டை வருது பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் நல்லா சிம் பண்ணிட்டேன். சுக்குப்பொடி கொஞ்சம், ஒரு அரை டீஸ்பூன், ஏலக்காய் அரை டீஸ்பூன், வறுத்து வச்சுருக்க தேங்காயும் பொட்டுக்கடலையும் சேர்த்துடலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொரி இது பண்ணி வச்சோம் இல்லையா, அதில் வந்து நம்ம இதில் விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுறலாம்.
ஃபுல்லாக கலந்துட்டு காமிக்கிறேன். நல்லா கலந்து விட்டேன் பாருங்கள். நீங்கள் அந்த பாத்திரத்துலேருந்து வேறு பிளேட்டுக்கு இல்லை தாம்பாளத்துக்கு மாற்றிடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக அந்த பதத்துக்கு வரும். இல்லைன்னா அந்த பாத்திரத்தில் உள்ள சூட்லேயே இன்னும் கொஞ்சம் ஹார்டாகி சரியாக பிடிக்காது. இப்போ இது கொஞ்சம் ஆறினவுடனே பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போவே வந்து உதிரியாக தான் இருக்குது. கொஞ்சம் ஆறினவுடனே நல்லா கோட்டிங் ஆகி உதிரி உதிரியாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய கார்த்திகை பொரி தயாராகிடுச்சு. நம்மளுடைய கார்த்திகை பொரி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிராக இருக்குது பாருங்கள். சத்தம் எப்படி கேட்குது பாருங்கள். இது முத நாளே நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அந்த மறுநாள் ச விளக்கு ஏற்றிட்டு நம்ம இதை நெய்வேத்தியம் பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.